நண்பர்களுக்கு வணக்கம். நான் ettiyappacholan. இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்பாக ஒரு லைக் போட்டுருங்க. ஏன்னா நம்முடைய சேனல் சிக்கலில் இருக்கிறது, மீண்டெழுந்து வர வேண்டும். அதற்காக உங்களுடைய ஆதரவை நான் கேட்கின்றேன். நாம் இன்றைக்கி பேச போகிற விடயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ஒரு தலைமைச் செயலகம் வந்து கலைஞர் ஆட்சியில் கட்டப்பட்டது. அதில் ஏகப்பட்ட ஊழல்கள்னு சொன்னாங்க. ரெண்டாவது, முழுமையாக தலைமைச் செயலகம் கட்டப்படாமையே வந்து ஒரு கோடி ரூபாய்க்கும் மேலாக செட் போட்டு அந்த தலைமைச் செயலகத்தை திறந்துட்டாங்க. செட் போடுறதுக்கு ஒரு கோடி ரூபாயா, யார் விட்டு வரி பணம் அப்படின்னு ஜெயலலிதா அவர்கள் கேள்வி கேட்டு, அடுத்த முறை நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா அந்த தலைமைச் செயலகமானது ஓமந்தூரார் தோட்டத்தில் இருக்கு இல்லையா, அந்த தலைமைச் செயலகமானது நடைமுறைக்கு இருக்காது. நாம் என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, ஒட்டுமொத்தமாக அதை வேறு பயன்பாட்டுக்கு பயன்படுத்தி விடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. என்னடா அப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நம்முடைய கலைஞர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவசர அவசரமாக சட்டப்பேரவை கூட்டத்தை கூட புதிய தலைமைச் செயலகத்தில் கூட்டிட்டாருன்னா பார்த்துக்குங்களேன். ஸோ அந்த அளவுக்கு அந்த தலைமைச் செயலகத்தில் ஓரளவுக்கு பயன்பாட்டுக்கு வந்த பிறகு திமுக ஆட்சி போய் அதிமுக ஆட்சி வந்தது. வந்த உடனே புதிய தலைமைச் செயலகமானது பன்னோக்கு மருத்துவமனையாக ஜெயலலிதா அவர்களால் மாற்றப்பட்டது. தொடர்ந்து பத்தாண்டு காலமாக அதிமுக ஆட்சியில் இருந்ததுனால பல்வேறுபட்ட கட்டமைப்புகள் அந்த புதிய தலைமைச் செயலகத்தில் மருத்துவமனைக்காக உருவாக்கி விட்டு இருப்பதனால அந்த இடத்துல மீண்டும் திமுக ஆட்சி வந்த பிறகு புதிதாக தலைமைச் செயலகம் அந்த இடத்துல உருவாக்க முடியலை. போனது போட்டோம் அப்படின்னு விட்டுட்டாங்க. ஆனால் அதற்கு பிறகு இங்கே கிண்டியில் கிங்ஸ் இன்ஸ்டியூட் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல புதிய தலைமைச் செயலகம் கட்டலாம் அப்படின்னு பேசப்பட்டது. ஆனால் மீண்டும் அங்கே சர்ச்சை வெடித்தது, தேவையில்லை அப்படின்னு சொல்லி போட்டாங்க. உடனடியாக அந்த இடத்துலையும் சரி, கலைஞர் உயர்நோக்கு மருத்துவமனையை நம்ம முதலமைச்சர்கள் கிண்டி கிங்ஸ் இன்ஸ்டியூட்டில் வந்து கட்டிட்டாரு. அதற்கு பிறகு பரவலாக ஒரு பேச்சு அடிபட்டது என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கெல்லாம் கட்ட போகிறது இல்லையா, கடற்கரை ஓரமே தான் கட்ட போகிறாரு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள். அதற்கான இடம் எங்கேயா தேர்வு செய்யப்பட்டிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஈசிஆர் ரோட்டில் தான் தேர்வு செஞ்சுருக்காங்க. அதனால் அங்கே தான் புதிய தலைமைச் செயலகம் கட்டணமானது கட்டப்பட போகுது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பாக உதாரணமாக எந்த இடத்துல அக்யூரேட்டாக சொல்லணும்னா, பனையூர் இருக்கு இல்லையா, நம்ம நடிகர் விஜய் அவர்களுடைய வீடு, அதுக்கு அருகாமையில் தான் வந்து புதிய தலைமைச் செயலகமானது கட்டப்பட போகுது அப்படின்னாங்க. உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய எல்லா நிலத்தினுடைய விலையும் உயர்ந்தது. மாரிதாஸ் அவர்கள் கூட ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அப்பா, முதல்ல திமுக காரங்க ஒரு இடத்துல போய் இடம் வாங்குவாங்க, அந்த இடத்துக்கு அருகாமையில் தான் அரசு திட்டங்களே கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துவாங்க, அதன் மூலமாக அவங்களுடைய லேண்டு வேல்யூவானது ஏறும் அப்படின்னு மாரிதாஸ் அவர்கள் சொன்னார். ஆனால் ஈசிஆரில் இப்போ கட்ட போகிறது கிடையாது அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கிறது. ஏற்கனவே ஆளுநருக்கும் தமிழக அரசாங்கத்துக்கும் மோதல் ஏற்படுகின்ற பொழுது துரைமுருகன் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை சொன்னார். எதுக்கு ஆளுநர் மாளிகைக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு ஏக்கராக்கு மேலே இடம், ஆளுநர் மாளிகைக்கு எவ்வளோ இடம் வேணுமோ அந்த இடத்த கொடுத்துட்டு மீதி இருக்கின்ற இடத்துல நாம தலைமைச் செயலகம் கட்டினா என்ன?
அப்படின்னு சொல்லிவிட்டு கிண்டி ராஜ்பவனுக்குள்ளேயே வந்து தலைமைச் செயலகம் கட்டுவோம் அப்படின்னு நம்ம துரைமுருகன் சொன்னார். அந்த இடத்துல நமக்கு சரிப்பட்டு வரலன்னு வச்சுங்களேன், கிண்டி ரேஸ் கோர்ஸ் இருக்குது. அந்த கிண்டி ரேஸ் கோர்ஸு நாம தான் வந்து கிண்டி ரேஸ் கிளப்புக்காக கொடுத்துருக்குறோம். அங்கே நூற்றி அறுபது ஏக்கரா நம்ம இடம் இருக்குது. அதனால் கிண்டி ரேஸ் கோர்ஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அதை பராமரிக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா நிறைய வாடகை பாக்கி வச்சுருக்கிறாங்க. அப்போ வாடகை பாக்கி கட்டலைன்னு வச்சுங்களேன், ஒருவேளை அவங்களுக்கு குத்தகை கொடுத்தோம் இல்லையா நூற்றி அறுபது ஏக்கரா, அதை நாமளே எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல பசுமை தலைமைச் செயலகம் கட்ட போனால் போது அப்படின்னு வந்து நம்ம துரைமுருகன் அவர்கள் அன்றைக்கி சட்டப்பேரவையில் அறிவித்தார். ஆனால் இன்றைக்கி ரேஸ் கிளப்புக்கு சிக்கல் வந்திருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அங்கே ரேஸ் கிளப்பு சார்பில் அங்கே குதிரை பந்தயம் நடந்துக்கிட்டு இருந்தது ரேஸ் கோர்ஸில். இந்த ரேஸ் கோர்ஸை வந்து தமிழக அரசாங்கமானது ரேஸ் கிளப்புக்கு எப்படா குத்தகைக்கு விடுது அப்படின்னு பார்க்கும்போது இங்கிலீஷ்காரங்காலத்தில் கொடுக்குறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில். அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் ரேஸ் கோர்ஸை குத்தகைக்கு எவ்வளோடா விலைக்கு விட்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது அறுநூற்றி பதினாலு ரூபா பதிமூணு பைசாவுக்கு ஆண்டு குத்தகைக்கு விட்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு ஆண்டு காலத்துக்கு நீங்களே பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்றாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் அறுநூற்றி பதினாலு ரூபாய் என்பது ரொம்ப கம்மி. ஆனால் நிலத்தினுடைய மதிப்பு என்பது அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்குது. அதன்படி நிலத்தின் மதிப்பு மாறுகின்ற போது வாடகையும் உயர்த்தணுமா இல்லையா? அப்போ கலைஞர் ஆட்சி இருக்கின்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ரேஸ் கிளப்பு கிட்ட போயிட்டு நீங்கள் ரேஸ் வந்து நடத்துகிறீங்க, அதனால் வாடகையை உயர்த்தி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாடகையை உயர்த்துறாங்க. அப்போ ரேஸ் கிளப்பானது ஏற்றுக்கொள்ளவே இல்லை. யோ, ரேஸ் கோர்ஸில் வந்து குத்தகைக்கு விடுற விஷயங்கள் தான் எழுதப்பட்டிருக்குது பத்திரத்தில், ஆனால் வாடகை உயர்த்தத்தை பற்றி எதுவுமே சொல்லப்படலை அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி அந்த ரேஸ் கோர்ஸை வாடகை எடுத்த நிறுவனமானது சொல்லுது. ஆனால் தமிழக அரசாங்கமானது அப்படிலாம் கிடையாது, லேண்டு வேல்யூ ஏறிச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி வாடகையை நாங்கள் உயர்த்துவோம் அப்படின்னு அன்றைக்கே சொன்னாங்க. ஆனால் அன்றைக்கி நீதிமன்றத்துக்கு போயிட்டு அன்றைக்கி ரேஸ் கிளப்பு என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, தமிழக அரசாங்கமானது குதிரை பந்தயத்துக்கு கூட தடை விதிச்சு விட்டாங்க. அப்படி தடை விதித்ததன் காரணமாக பெருசாக வருமானம் கிடையாது, அதனால் குதிரை பந்தயத்துக்கு தடை விதித்தை ரத்து பண்ணணும், வாடகை எப்படி உயர்த்தி கொடுக்குறது, வாடகையெல்லாம் உயர்த்தி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இதையெல்லாம் வாதத்தெல்லாம் கேட்ட பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் குதிரை பந்தயத்துக்கு தடை விதித்ததை அந்த தடையை அதிரடியாக நீக்கி போட்டாங்க. நீக்கிட்டு நீங்கள் குதிரை பந்தயம் நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் தடை பண்ண பிறகு கிண்டி ரேஸ் கோர்ஸில் வந்து குதிரை பந்தயம் நடக்குது. ஆனால் கடந்த காலங்கள் மாதிரி ரொம்ப பெருசாக நடக்கவே இல்லை, பெரிய வரவேற்பும் இல்லை. ஏன்னா அந்த காலத்தில் குதிரை பந்தயத்துக்கு போனவனா இருந்தான்னு வச்சுங்களேன், அவன் குடும்ப சொத்து ஒட்டுமொத்தமாக அழிஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு தான் குதிரை பந்தயத்தில் பாதிப்புகள் இருந்தது. கலைஞர் தடை பண்ணார். அதற்கு பிறகு பெருசாக எடுபடவே இல்லை. அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் இந்த ரேஸ் கோர்ஸ் வந்து வாடகை விட்டாங்க இல்லையா, அதற்கான வாடகையை கட்டணும் அப்படின்னு தமிழக அரசாங்கமானது கேட்குது. அவங்க என்ன சொன்னாங்க கேட்டிங்கன்னா, நீங்கள் வாடகை திடீர்னு உயர்த்திட்டீங்க, நாங்கள் வாடகை கட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளிக்கிட்டே வந்தாங்க. திடீர்னு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பாக எழுநூற்றி முப்பது கோடி ரேஸ் கோர்ஸுக்கான வாடகையானது பாக்கி நிற்குது. அந்த வாடகையை கொடுத்துட்டு நீங்கள் வந்து ரேஸ் கோர்ஸை நடத்துங்க அப்படின்னு சொல்லிவிட்டு காவல்துறையினருடன் காவல்துறை உதவியுடன் போயிட்டு சீல் வச்சிடுறாங்க ரேஸ் கோர்ஸை. நூற்றி அறுபது ஏக்கரா எங்களுது, நீ வாடகை கொடுக்காம அப்படியே மங்களம் பாடிக்கிட்டே இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு சீல் வச்சிடுறாங்க. அப்படி சீல் வச்ச பிறகு ரேஸ் கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. எம் எஸ் சுப்பிரமணியம் அவர்கள் வந்து விசாரிக்கிறாரு. அப்படி விசாரிக்கின்ற பொழுது, ஏப்பா எதுக்குப்பா சீல் வச்சிங்க, போதிய கால அவகாசம் கொடுத்தீங்களா? அதனால் போதிய கால அவகாசம் கொடுத்துட்டு அதற்கு பிறகு ரேஸ் கோர்ஸுக்கு வந்து நீங்கள் சீல் வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, நான் பாருங்க, எப்போதும் வழிகாட்டு மதிப்பு நிலத்துக்கு உயர்ந்தால் அரசாங்கமானது அதுக்கேற்ற மாதிரி வாடகையை உயர்த்துவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம தலையிடவே முடியாது. அதோடு போச்சுன்னா தமிழக அரசாங்கமானது தன்னுடைய பயன்பாட்டுக்கு இந்த நிலம் தேவைப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எடுத்துக்குவாங்க எப்போ வேண்டுமானாலும். அதை அடா தொண்ணூறு வருஷத்துக்கு குத்தகைக்கு கொடுத்தீங்களே, தொண்ணூறு வருஷத்துக்கு குத்தகைக்கு கொடுத்தீங்களே, இப்போ ஏன் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு கேட்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பளிக்கப்படுகிறது. இதை எதிர்த்து மீண்டும் இரு நீதியரசர் கொண்ட அமர்வுக்கு ரேஸ் கோர்ஸ் தொடர்பாக போகிறாங்க ரேஸ் கிளப். அவங்க போகின்ற போது அதே தான் சொல்கிறாங்க, போதிய கால அவகாசம் கொடுங்க. அப்படி போதிய கால அவகாசம் கொடுத்து அவங்க வரி அந்த கட்ட வேண்டிய வரி பாக்கி கட்டலைன்னா அதற்கு பிறகு நீங்கள் சீல் வச்சுக்கோங்க, காவல்துறை உதவியுடன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இடத்த எடுத்துக்கோங்க. அப்போ கூட சரி, அந்த க நீங்கள் கொடுத்த குத்தகைக்கான இடத்த நீங்கள் திரும்ப பெறுகின்ற பொழுது அந்த அந்த இடத்த ஒப்படைப்பதற்கும் கால அவகாசம் கொடுங்க. இப்போ வாடகை கட்டுறதுக்கு கால அவகாசம் கொடுக்குறீங்க, அங்கே கட்டலன்னு வச்சுங்களேன், நீங்கள் நிலத்தை எடுத்துக்க போகிறீங்க. நீங்கள் நிலத்தை எடுத்துக்கிறதுக்கும் அவங்க எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு இடத்த ஒப்படைக்கின்ற அளவுக்கு நீங்கள் கால அவகாசம் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு வாடகைக்கு ஒரு தனி சம்மன் அனுப்புங்க, நிலத்தை எடுத்துக்கிட்டா இருந்தால் ஏன் நிலத்தை எடுத்துக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கு ஒரு தனி சம்மன் அனுப்புங்க, ரெண்டுத்துக்கும் போதிய கால அவகாசம் கொடுங்க, அதற்கு பிறகு அந்த நிலத்தை நீங்கள் எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தான் துரைமுருகன் அவர்கள் சொன்னது உங்களுக்கு நினைவுக்கு வரும். இப்போ ரேஸ் கோர்ஸு தமிழக அரசாங்கத்துக்கு தேவைப்படுகிறது புதிய தலைமைச் செயலகம் கட்டுறதுக்காக. ஏற்கனவே துரைமுருகன் அவர்களே சொல்லியிருந்தார், தன்னுடைய வாழ்நாளில் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு தலைமைச் செயலகத்தை கண்டிப்பாக கட்டுவார். அவங்க அப்பா கட்டினது தான் நிலைக்கல, இவர் நல்லா சூப்பராக கட்டுவார், போக்குவரத்துக்கு வசதியான இடமாக இருக்கும், பசுமையான இடத்துல இருக்கும் அப்படின்னாரு. இப்போ கிண்டி ரோஸ் கோர்ஸை பொறுத்த வரைக்கும் அதை சுற்றி மிகப்பெரிய சாலை கட்டமைப்பில் இருக்குது. எந்த பக்கம் போனாலும் சாலை தான்.
அதே மாதிரி கிண்டி கத்திப்பாரா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தொலைவிலே இருக்குது. கிண்டி ரயில் நிலையம் ஆப்போசிட், அப்படியே கிண்டி ரயில் நிலையம் ரேஸ் கோர்ஸுக்கு அப்படியே ஆப்போசிட். அதனால் எந்த வித பிரச்சனையும் இல்லை, போகிற வர்றதுக்கு சாலை வசதியும் இருக்குது. அதே மாதிரி சென்னையினுடைய மத்தியில் இருக்குது. இப்போ கோயம்பேட்டில் இருக்கிறவனும் கிண்டி வந்துடணும், இங்கே காட்டாங்குளத்துல இருந்தோ இல்லை தாம்பரத்துலேருந்தோ கிண்டி வந்துடலாம். அதே மாதிரி சைதாப்பேட்டை இல்லை பூந்தமல்லி அந்த பக்கங்கிறவங்களும் வந்து பார்த்தா கிண்டி வந்துடலாம். பாரிஸ்லேருந்து வராங்க இல்லையா கடற்கரை ஓரம், அவங்களும் கிண்டி வந்துடலாம். நடு மையத்தில் இருக்கிறது இந்த கிண்டி. அதனால் கிண்டி பசுமையாகவும் இருக்கிறது, தமிழக அரசுக்கு சொந்தமானதும் இருக்குது, யாருக்கிட்டையும் கேட்கவும் தேவையில்லை. ரெண்டாவது சாலை வசதிகளும் இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி சட்டப்பேரவைக்கு வர்றவங்க யார்? நான் நீ அம்மா போக போகிறோம். எம்எல்ஏ எம்பிக்கள் எம்பிக்கள் வேடிக்கை பார்க்க போவாங்க, எம்எல்ஏக்கள் தான் வருவாங்க, அமைச்சர்கள் தான் வருவாங்க, முதலமைச்சர் தான் வருவார். அதனால் எங்கன்னா வெளியூர் போயிட்டு வரதா இருந்தால் மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டு ஒரு சில அடிகள் தூரத்திலே இருக்குது. கிண்டிக்கு அதுக்கும் ஒரு சில அடிகள் தூரம் தான் இருக்குது. நீங்கள் பீச்சிலிருந்து தலைமைச் செயலகம் அங்கே தானே இருக்குது, அங்கிருந்து நீங்கள் விமான நிலையம் வரதா இருந்தால் கூட சிக்கல். ஆனால் கிண்டியிலிருந்து பக்கத்திலே இருக்குது. எல்லா வசதிகளும் கொண்ட ஒரு இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா கிண்டி ரேஸ் கோர்ஸ் தான். அந்த நூற்றி அறுபது ஏக்கரா நாங்கள் எடுத்துக்கிறோம்பா, நீங்கள் ஒன்றும் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு வந்து தமிழக அரசாங்கம் சொல்லுது. அதனுடைய அடிப்படையில் தான் வந்து போதிய கால அவகாசம் கொடுக்காம ரேஸ் கோர்ஸுக்கு சீல் வச்சுருக்குதாங்க. ஆனால் இப்போது நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் கால அவகாசம் கொடுக்காம நீங்கள் ரேஸ் கோர்ஸுக்கு சீல் வச்சதன் காரணமாக நாங்கள் என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா அந்த சீல் அகற்றுகின்றோம். வாடகை கட்டலைன்னா நிலத்தை எடுத்துங்க. அந்த இன்னும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் கொடுக்கப்பட்டது. இன்னும் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும், நாற்பத்தி ரெண்டு இல்லை நாற்பத்தி நாலு அந்த ஆண்டு காலம் வரைக்கும் குத்தகை இருக்கிறது தமிழக அரசாங்கத்துக்கும் ரேஸ் கோர்ஸுக்கும். ஆனால் இதுக்குள்ளாகவே வந்து அவங்க எழுநூற்றி முப்பது கோடி கட்டிட்டாங்கன்னா ரேஸ் கோர்ஸை மீண்டும் பயன்பாட்டுக்கு அப்படியே விட்டுருவாங்க குத்தகைக்கு. இல்லைன்னு வச்சுக்க தமிழக அரசாங்கம் எடுத்துக்கிட்டு தலைமைச் செயலகத்தை கட்ட போகிறாங்களாம். ஒரு பசுமை தலைமைச் செயலகமாக இருக்கும், எந்தவித சிக்கலும் இருக்காது. யாரையும் அப்புறப்படுத்த வேண்டும், சாலைக்காக அப்புறப்படுத்த வேண்டும், இல்லை போக்குவரத்து நெரிசல் இருக்கும், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தலைமைச் செயலகத்தை சுற்றி இருக்கின்ற வீடுகளை அகற்றணும், எந்த வித பிரச்சனையும் இல்லை. நாலு ரோடு அந்த ரேஸ் கோர்ஸை சுற்றியே இருக்குது. அதனால் சூப்பரான ஒரு தலைமைச் செயலகமும் அமைய போதான். அன்றைக்கே சொன்னார் துரைமுருகன், அது இன்றைக்கி நினைவாக போகுது. ரெண்டாவது நண்பர்களை கேட்குறாங்க, உங்கள் சேனலுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. நம்முடைய சேனல் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து டிஸ்க்ரீஸ் டிக்ரீஸ் ஆகிக்கிட்டே வராங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஐநூற்றி பதினோரு கேவில் இருந்தது நம்முடைய சப்ஸ்கிரைபர், அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வந்து இப்போ நானூற்றி முப்பத்தி அஞ்சில் இருக்காங்க. அதுவும் குறைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு சில விஷயங்களை நாம் வந்து யூடியூப்பில் சில விஷயங்கள் தப்பாக பண்ணிட்டோம் ஒன்று. ரெண்டாவது, சில யூடியூப் என்பதே பார்த்திங்கன்னா ஒரு அல்காரிதம் அடிப்படை தான், அல்கோரிதம் அடிப்படையில் தான். அதில் பல பேர் லைக்ஸ் போடாத காரணத்தினால சில தருணங்களில் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறையான கருத்துக்களை இங்கே தெரிவிக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேனலை அப்படியே முடக்கிடும் நாளாக நாளாக. அதனால தான் நம்ம யூடியூப் மேனேஜர்கிட்ட, அதாவது யூடியூப் தலைமைக்கிட்ட கேட்கின்ற போது நிறைய லைக்ஸ் போட சொல்லுங்கள், லைக் போட போகாமல் போனதுனால தான் இங்கே எதிர்மறையான கருத்துக்கள் இருக்கிறது. அதனால் இந்த வீடியோ பயனற்றதுன்னு நினச்சி டிக்ரீஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க, டிக்ரீஸ் பண்ணிடுது யூடியூப்பு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு தான் லைக்ஸ் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். மற்றபடி விளம்பரங்கள்லாம் வரும், ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு நம்ம எந்த விதத்துலையும் ஸ்கோர் பண்ண முடியாது அப்படின்றதுக்காக தான் சொன்னேன். இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. இது நேரலையாக இருப்பதனால பல தடங்கள் இருக்கும். அந்த தடங்களுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நன்றி, பாய்.